தமிழ்நாடு வெதர்மேன் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு த்ரீ ஹவர்ஸ்க்கு, மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி. அதாவது ப்ரீஃப் அப்டேட்டு அப்கமிங் சக்கரம். சக்கரம்னா என்னென்னா இது புயல், வரப்போகும் புயலை பற்றி, அதாவது சாதாரண மனிதர்களுக்கு புரிகிற மாதிரி. எப்படின்னா இது எங்கே கிராஸ் பண்ண போகுதுன்னா ஹண்ட்ரட்க்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு அதாவது ஆந்திராவுக்கு தான் போகுது. ரைட்டு. இப்போ ரெண்டாவது இது இந்த சக்கரத்துக்கு பேர் இருக்கா அப்படின்னு, ஆமாம், பேர் புயல்னு வந்தாவே பேர் வச்சுருவாங்க. அதனால் இது வந்து என்னென்னா மொ மொந்தா அப்படின்னு ஒரு பேர். இதுதான் இந்த இன்டென்சிட்டி பொறிச்சு பொறுத்து. அப்புறம் இந்த மொந்தா இது அன்யூஸ்டு சக்கர நேம். அதுக்கடுத்து சென்யார், டிட்வா, அர்னாப், முரசு, அக்வான், காணி இதெல்லாம் அன்யூஸ்டு. அதுக்கடுத்த சைக்ளோன். சரி, இப்போ சீனரியோ நம்பர் ஒன்று, அதாவது நம்ம வட தமிழகத்துக்கு பக்கத்தில் வராமல் டைரெக்டாக ஆந்திராவுக்கு கடல் வழியாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. காஞ்சிபுரம், திருவள்ளூர் திருவள்ளூர் சென்னை, செங்கல்பட்டுக்கு பெரிய மழை இருக்காது. கண்டிப்பாக ம பெரிய மழை இருக்காது. நார்மலாக பெய்கிற மழை இருக்கும். அதாவது வட தமிழகத்துக்கு வராமல் அப்படியே, வட தமிழகத்துக்கு பக்கத்தில் வந்து வராமல் அப்படியே ஆந்திராவுக்கு போயிடுச்சுன்னா சரி. The scenery number two, வட தமிழகத்துக்கு பக்கத்தில் வந்து என்ன ஆகும், அப்படியே ஆந்திராவுக்கு கர்வு அப்படியே கொஞ்சம் அப்படியே திரும்பி போகிறது. அப்போ வந்து எங்கன்னா எங்கே மழை வரும்? காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஓ மட்டும் நல்ல கனத்த மழை இருக்கும். அதுவும் அந்த புயல் வந்து வட தமிழகத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு ஆந்திராவுக்கு திரும்பி போகணும். இதுதான். சரி, இதோட கிளாரிட்டி எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு சீனரியோவும் வர்ற ஞாயிற்றுக்கிழமை தான் தெரியும். சரி, இப்போ சென்னை வந்து சென்னைக்கு மழை கிட்டுதா இல்லையா அப்படிங்கிறது இந்த சக்கரத்தில் இந்த தெரிஞ்சிடும். அப்புறம் வேறு டிஸ்ட்ரிக்கு தமிழ்நாட்டில் எந்த மா மாவட்டத்துக்கு மழை கிடைக்கும், ம பலத்த மழை கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் எந்த மாவட்டத்துக்கும் மழை கிடைக்காது. ஏன்னு கேட்டால் இந்த சக்கரம் இது வந்து ஆந்திராவுக்கு மட்டும்தான் போகுது, அங்கே மட்டும்தான் நல்ல மழை இருக்கும். கேரளாவுக்கு மழை இருக்கும். மேபி கன்னியாகுமரி அண்ட் நீலகிரிஸில் புல் எஃபெக்ட் ரெயினால் மழை இருக்கும். சரி, எந்த நாட்கள் இந்த புயல் இருக்கும் அப்படின்னா இருபத்தேழு இருபத்தெட்டு கவனிக்கணும். சரி, அப்புறம் இந்த புயல் போன பிறகு, ஆந்திராவுக்கு போன பிறகு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மழை நம்மளுக்கு நின்று விடும். Lot of breaks in rain in Tamil Nadu. அதாவது கண்டினியூஸாக மழை இருக்காது, பிரேக் இருக்கும்.
அப்புறம் அடுத்த லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகிற வரையும் இந்த பிரேக் இருக்கும். அதனால் இப்போ நவம்பர் முதல் வாரம் நம்மளுக்கு வந்து டல் பேஸு. அதனால் நவம்பர் முதல் வாரத்தில் மழையை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அப்பப்போ அதாவது இது மான்சூன்கிறனால சின்ன சின்ன மழை இருக்கலாம், பெரிய மழையெல்லாம் இருக்க போ போ இருக்காது. There will be rains, ஆனால் டல் பேஸ், ரொம்ப டல்லாகவும் இருக்கும். அப்புறம் அப்புறம் மீனவர்கள் வந்து வட தமிழகத்தில் ஆந்திராவை ஒட்டி இருக்கிற கோஸ்ட்டில் மீன் பிடிக்க போகக்கூடாது. இருபத்தஞ்சி டு இருபத்தெட்டு அக்டோபரில் போகக்கூடாது. சரி, இன்றைக்கி என்ன இருக்கும்? சேம் ட்ரெண்டு லைக் எஸ்டர்டே, நேற்று மாதிரி தான். கன்னியாகுமரி வந்து சூப்பர் டூப்பர் ரெயின் பெய்யும். அப்புறம் மழை வந்து விண்டு வந்து மேற்கிருந்து வரும், காற்று வந்து மேற்குலேருந்து வரும். நெல்லை, தென்காசி, தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், வால்பாறை, நீலகிரி, பந்தலூர், அவலாஞ்சி இங்கெல்லாம் மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் அங்கங்கே ஒரு மழை இருக்கும். அப்புறம் முக்கியமாக சொல்கிறாரு, இந்த வந்து இன்டர்பிரிட்டேஷன்ஸ்லாம் வந்து அவருடைய பர்சனல் கப்பாட்டி கெப்பாசிட்டியில் கொடுக்குறாரு. அவர் அந்த மலை மேல் இருக்கும் ஒரு தாக, ஒரு லவ், அந்த மாதிரி அந்த ஒரு பேஷன், அந்த இது அந்த இதில் தான் கொடுக்குறாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்குமா, அதாவது எக்ஸாக்ட் மில்லிமீட்ரு, எக்ஸாக்ட் சென்டிமீட்ரு இவ்வளோ மழை பெய்யும்னு அதை ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சொல்ல முடியாது. புது ஃபாலோயர்ஸு பழைய போஸ்ட்லாம் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ஈச் ஈவெண்ட் எப்படி இதாச்சுன்னு அதை பார்த்துங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிக்கலையா உங்களுக்கு அன்ஃபாலோ பண்ணிடுங்க. நிறையா சைட் இருக்குது, உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் இன்ஃபர்மேஷன் இருக்குது, நிறையா இருக்குது. அப்புறம் ஹெவி ரெயின்ஸுன்னா ஃப்ளட்டுன்னு நினச்சிடாதீங்க. அது கேட்டகரி அதெல்லாம் போட்டுருக்காரு. டேஸ்ட்னா டூ பாயிண்ட் ஒன் இதெல்லாம் ஏற்கனவே இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கேன்.